கொரோனா அச்சம், OTT தளங்கள் என பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி மக்களை திரையரங்கிற்கு வரவழைக்க திருப்பூரில் புதிய முயற்சி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. டூரிங் டாக்கீஸ் தொடங்கி பல மாற்றங்களை கண்டுள்ள ரசிகர்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுப்பதற்காக நாட்டிலேயே முதல் முறையாக பிரைவசி தியேட்டர் என்ற முறை அறிமுகமாகியுள்ளது.
குவித்து வைத்த மணலில் அமர்ந்து வெண்திரையில் படம் பார்ப்பதை கடந்த தலைமுறையினர் அனுபவித்திருப்பர். பிறகு மரப்பலகை, நாற்காலி, குஷன் வைத்த இருக்கை என்றும் மின்விசிறி, ஏசி என்றும் திரையரங்க அனுபவங்கள் மாறிக்கொண்டேதான் இருக்கின்றன. திரையரங்குகளில் மக்களோடு மக்களாக அமர்ந்து திரைப்படத்தை ரசிப்பது வழக்கம். அந்த திரையரங்கம் முழுவதுமே நமது குடும்பத்தினர், நண்பர்கள் என நமக்கானவர்கள் மட்டுமே இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு வசதியைத்தான் தருகிறது பிரைவசி தியேட்டர். நமக்கு பிடித்த திரைப்படத்தையும் நாமே தேர்வு செய்து கொள்ளலாம். கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடலாம்.
என்ன படம் அவங்க விருப்பப்படுறாங்களோ, இல்லை வேறு ஏதாவது புது படங்கள் வேணும்னா கூட ஒரு வாரத்துக்கு முன்னால் எங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா நாங்கள் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் பேசி அந்த படத்தை நாங்கள் வாங்கி தருவோம். அதில் வந்து மினிமம் ஆடியன்ஸ் 25 பேர். 25 பேருக்கு 3999 ரூபா ப்ளஸ் GST நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். அதுக்கு மேலே வரக்கூடிய ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் 120 ரூபா ப்ளஸ் GST நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம். அவங்கள பொறுத்தவரை வந்து இருந்துட்டு அவங்க வரலாம், ஒரு பர்த்டே கேக் வெட்டிட்டு அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க போகலாம். ஆனால் ப்ரைவேட் ஸ்க்ரீனிங், அவங்கள தவிர்த்து வேறு யாரையும் நாங்கள் உள்ள அலோவ் பண்ண மாட்டோம்.
கொரோனா காலத்திற்கு பிறகு திரையரங்கிற்கு வர மக்கள் தயங்குவதை மறுக்க முடியாது. OTT தளங்களில் திரைப்படங்களை பார்க்கும் வழக்கமும் வெகுவாக பரவி வருகிறது. இப்படியொரு சவாலை எதிர்கொள்ளவும் கொரோனா அச்சம் இன்றி திரைப்படத்தை ரசிக்க ஏற்பாடு செய்யும் விதமாகவும் பிரைவசி தியேட்டர் திட்டம் உதயமாகியுள்ளது. நாட்டிலேயே முதன்முறையாக தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியன் திருப்பூரில் உள்ள தனது மல்டிபிளெக்ஸில் பிரைவசி தியேட்டரை அறிமுகப்படுத்தியுள்ளார்.
இப்போ இந்த கொரோனா பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 25 பேர் நாங்கள் தனியாக வந்து படம் பார்க்குறோம். 140 பேர் இருக்கிற ஸ்க்ரீன் தியேட்டரில் அவங்க 25 பேர் அவங்க ஃபேமிலி மட்டும் வந்து ஒரு படம் இப்போ நாளைக்கு வந்து இருந்துட்டு ஒரு பெரிய படமே ரிலீஸ் ஆகுதுன்னு வைங்க, ஒரு வாரம் கழிச்சு அவங்க ஃபேமிலி மட்டும் தனியாக வந்து உட்காந்து பார்ப்பாங்க. ஒரு 4 குடும்பம் வந்து உட்காந்து படம் பார்த்துட்டு 4000 ரூபாய்ங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையே கிடையாது. தாராளமாக கொடுத்து படம் பார்த்துட்டு போவாங்க. அவங்க ஒரு சேஃப்டியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் இதை செஞ்சுருக்கோம்.
கொரோனா அச்சத்தால் சிலர் திரையரங்குகளை நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். அப்படியான ரசிகர்களுக்கு அச்சத்தை போக்கி தங்கள் அன்பிற்குரியோருடன் கேளிக்கையை தர காத்திருக்கிறது இந்த பிரைவசி தியேட்டர். புதிய தலைமுறைக்காக திருப்பூர் செய்தியாளர் கவியரசன்.
டிசம்பர் 31ஆம் தேதி நள்ளிரவு நடத்தப்படும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு அனுமதி கிடையாது என தமிழக அரசு அறிவித்துள்ளது.
2021 புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு அனைத்து கடற்கரைகளிலும் சாலைகளிலும் அனுமதி இல்லை என்பதால் டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1 ஆகிய நாட்களில் பொதுமக்கள் கடற்கரைகளில் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உணவகங்கள், தங்கும் விடுதிகள், கேளிக்கை விடுதிகள் மற்றும் அதுபோன்ற இடங்களில் உணவகங்கள் வழக்கம் போல் செயல்படும் என்றும், ஆனால் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு அனுமதி இல்லை என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சில வெளிநாடுகளில் கொரோனா மீண்டும் பரவுவதை கருத்தில் கொண்டு புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாக தமிழக அரசு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
பிரிட்டனில் கொரோனா பரவல் அதிகரித்துள்ளதை தொடர்ந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மும்பையில் இன்றிலிருந்து வரும் ஜனவரி 5ஆம் தேதி வரை இரவு நேர ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் இருந்து நேற்றும் இன்றும் வரும் சுமார் 1000 விமான பயணிகளை 7 நாட்கள் கட்டாயமாக தனிமைப்படுத்தவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினங்களிலும் கூட்டம் கூடுவதை தவிர்க்கும் வகையில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.